ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி துலா லக்ன அன்பர்களுக்காக இந்த பதிவு எட்டு நாட்களுக்கான பலன். டிசம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் பதினெட்டு வரை உள்ள நாட்களுக்கு நம்முடைய லக்னத்திற்கு சந்திரன் எந்த ராசியிலே எந்த நட்சத்திரத்திலே செல்கிறாரோ அந்த நட்சத்திராதிபதிகள் சொல்லக்கூடிய பாவ தொடர்புகள் சார்ந்து தினப்பலன்களாக பார்க்க இருக்கிறோம். இப்போ டிசம்பர் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம். நம்முடைய லக்னத்திற்கு ஆறாம் இடமான மீன ராசியிலே சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறார். அதில் நண்பகல் பதினொன்று நாற்பத்தி ஏழுக்கு அஸ்வினி நட்சத்திரமாக மாறுகிறது. ஏழாம் இடத்திற்கு கேதுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் வருகிறார். நம்முடைய லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் முதலீடு சார்ந்த செலவினங்கள், அதாவது கடன் வகையில் கொடுத்த பணம் வர வேண்டியது, இது சார்ந்த நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. அது வந்து பன்னிரெண்டாம் இடம் என்கின்ற காரணத்தினால் நமக்கு செலவுகள் வந்து நமக்கு பயன்படக்கூடிய வகையிலே சூரியன் நமக்கு தனஸ்தானத்தில் இருந்து நமக்கு நல்ல பலனை தருகிறார். அதனால் நமக்கு லாபாதிபதி தனஸ்தானத்தில், அப்போ வந்து லாபங்கள் வந்து நமக்கு சேமிக்கக்கூடிய ஒரு ஒரு யோகத்தை கொடுக்கிறது. அதே நேரத்தில் நமக்கு உறவுகள் சார்ந்த வகை, இப்போ கணவன் மனைவி சார்ந்த வகையில் கணவனானால் மனைவிக்கும் மனைவினானால் கணவனுக்கும் சிறு சிறு இடைஞ்சல்கள், வலிவேதனைகள், கஷ்ட நஷ்டங்கள் உண்டாவதையும் பார்த்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய ஜாதகத்திலே நம்முடைய பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்திலே கணித்து பார்க்கும் பொழுது கேது வந்து நமக்கு எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் தொடர்பில்லாமல் இருந்தால் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். டிசம்பர் பன்னிரெண்டு வியாழக்கிழமை அன்றைக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் முடிந்து பரணி நட்சத்திரம் மேசராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே பயணிக்கிறார். சுக்கிரன் நமக்கு நாலாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணத்திலே இருக்கிறார். அப்போ சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை, உற்பத்தி சார்ந்த ஒரு அனைத்து விதமான ஒரு ஆடம்பரமான தொழிலமைப்புகள் உள்ள இப்போ நகை ஆபரணம், சொகுசு வாகனங்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், ஜவுளி, பட்டுத்துறை, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். நமக்கு வந்து குரு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிற குரு கூட சந்திரனுடைய நட்சத்திரத்திலிருந்து சுக்கிரனுடைய ஒரு சுப விளைவு ஏற்படுகின்ற காரணத்தால் திடீர் அதிர்ஷ்டமாக வரவுகள் ஏற்படும், பணவரவு ஏற்படும், தொழில் பலம் அதிகரிக்கும், கஸ்டமர்னால் நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும், வளர்ச்சிகள் இருக்கும். புதிய புதிய ஒரு திட்டங்கள் மனசுக்கு தோன்றதை செயல்படுத்தினா கூட அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மேலதிகாரி மேலே இரு நமக்கு மேலே இருக்கின்றவர்களிடம் நமக்கு வந்து ஆதரவு கேட்டாலும் நமக்கு உடனே கிடைக்கும். நல்லபடியான நாளாக இருக்கும். டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் மேஷராசியிலும் மூணு பாதம் ரிஷபராசியிலும் இருக்கிறதுனால மத்தியானம் ஒரு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு ரிஷபராசிக்கு மாறக்கூடிய சந்திரன் நமக்கு எட்டாம் இடத்துல போகிறார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சூரியனுடைய நட்சத்திரம் என்கின்றபடியினால் சூரியன் நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால இன்றைக்கும் வந்து கஸ்டமர்னால் நமக்கு பண வரவுகள் உண்டு. இப்போ ஒரு கணவனானால் மனைவியும், மனைவியானால் கணவன் ரீதியாகவும் கூட பொருள் வரவு உண்டு, பொருள் சேர்க்கை உண்டு. பூர்வீகம் சார்ந்த நன்மைகள், பொருள் ஆதாயங்கள் எல்லாமே கிடைக்கப்பெறும். சேமிப்பு அதிகமாகும், தொழில் பலம் அதிகரிக்கும், வேலையில் வந்து முன்னேற்றம் காணப்படும். இந்த ரெண்டாம் பாதத்தில் சந்திரன் கார்த்திகை ரெண்டாம் பாதத்தில் ரிஷப ராசியில் போகும் பொழுது அந்த எட்டாம் புள்ளி நமக்கு நம்ம ஜாதகத்தில் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம துலா லக்னத்தில் முப்பது டிகிரி இருக்குது, ஒம்பது பாதம் இருக்குது. எந்த பாதத்தில் நம்ம பிறக்கோன்னு பார்த்து தான் அதுக்கு தகுந்த மாதிரி எட்டாம் இடம் புள்ளி வந்து மாறுபடும். அந்த புள்ளியில் சந்திரன் வரும்போது நமக்கு நெருக்கடிகள் அதிகமாகும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். டிசம்பர் பதினாலாம் தேதி சனிக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம், எட்டாம் வீட்டில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் உறவினர்கள் உறவு சார்ந்த வகையில் டென்ஷன் ஆகும். தாயார் வர்க்கம் சார்ந்த வகையிலையும் வாகனம் சார்ந்த இடம் சார்ந்த வகையிலையும் கொஞ்சம் சுமைகள் இருப்பது போல காணப்படும். ஆனாலும் தொழிலுக்கு பாதிப்பு இல்லை, தொழில் நன்றாக நடக்கும். கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். ஒர்க்லோடுனால அலைச்சல் திருச்சலோட தாமதமாக சில பணிகள் நிறைவுற்றாலும் நமக்கு அதில் தொழில் பலம் கைகூடி காணப்படும். நல்ல வளர்ச்சியான நாளாக இன்றைக்கு இருக்கிறது. புது காரியங்களை தவிர்க்க வேண்டும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் சம்பந்தப்பட்ட வகையில் நமக்கு வலி வேதனைகள் கொடுப்பதற்கும் கணவன் மனைவி உறவில் வாய் தகராறுகள்னால நமக்கு வலி வேதனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் நமக்கு திசாபுத்தி ரீதியாக நடக்கக்கூடிய பலன். இருந்த போதிலும் நாம் வந்து இந்த மாதிரி நட்சத்திரத்தினுடைய தொடர்புகளை தெரிந்து கொள்வதற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரம், ரெண்டு பாதங்கள் ரிஷபராசியில் இருக்குது, ரெண்டு பாதங்கள் மிதுன ராசியில் இருக்குது. மதியம் மூணு மணி மூணு நிமிடத்துக்கு மிதுன ராசிக்கு சந்திரன் மாறிவிடுகிறார், ஒன்பதாம் இடத்துக்கு மாறிவிடுகிறார். செவ்வாயினுடைய நட்சத்திரம், செவ்வாய் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் பூச நட்சத்திரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு இன்றைக்கி சிறப்பில்லை. மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள் இருக்குது. கலைத்தொழில், எலக்ட்ரானிக்ஸு, ஏஜென்சிஸு, ஐடி லைனு இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. கமிஷன் வகை தொழில்களும் நன்றாக இருக்கிறது. உறவுகள் சார்ந்த விஷயக்கும் நன்மைகள் ஏற்படும், நல்ல பலன் ஏற்படும். இந்த செவ்வாய் சனி நட்சத்திரத்தில் இருப்பது போலவே நம்முடைய ரெண்டாம் இடத்துல புதன் நமக்கு சனி நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஆறாம் இடத்துல ராகு நமக்கு சனி நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாய், ராகு, புதன் இவர்களால் நமக்கு தொழில் பலம் பெருகக்கூடிய அமைப்பும் உள்ளது.
இப்போ நமக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போனாலும் ராகு நமக்கு வேலை வாய்ப்பு, நம்முடைய கடன், நோய் ஸ்தானத்தில் இருக்கின்றபடினால் அது சார்ந்த ஒரு சிலருக்கு கடனை அடைப்பதற்குண்டான நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலர் கடன் வாங்கி இன்னொரு கடனை அடைப்பதற்குண்டான அமைப்புகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படும், டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் ஏற்படும். இது மாதிரியான அமைப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன சத சஞ்சலங்கள் வந்து மறையும். அதாவது ஒரு சின்னதாக ஒரு டிஸ்டர்பன்ஸு கொடுக்குற மாதிரி ஒரு ஈகோவில் வேலை செஞ்சுட்டு பகை ஏற்பட்டு அப்புறம் விலகிடும் உடனே. டிசம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை புனர்பூசம் நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு எட்டாம் இடத்துல இருக்கார், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த எட்டு ஒன்பதும் பரிவர்த்தனையில் இருக்கிற அதே நேரத்தில் நாலாம் இடத்துல சு இருக்கிற சுக்கிரனும் சந்திரனுடைய நட்சத்திரத்திற்குனால தொழில் சார்ந்த நன்மைகள் இன்றைக்கு நல்லா ஏற்படும். புதிதாக ஏதாவது பிரயாணங்கள், ஒரு நபரை சந்திக்கிறது, மார்க்கெட்டிங் பாலிசியை மாற்றுறது, இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு சாதகமாக இருக்குது. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளவு சிறப்பு இல்லை. அதில் இன்வால்வ் ஆகும்போது நமக்கு தடைகள் ஏற்படும் என்பதையும் அறிய வேண்டும். இன்றைய அமைப்பில் வந்து நமக்கு புது காரியங்களையும் பிரயாணங்களிலும் நம்ம கவனம் செலுத்தணும். உடல் உபாதைகள்லையும் நம்ம வந்து கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, சுகர் சம்மந்தப்பட்டது, அடிவயிறு சம்மந்தப்பட்டது, இது மாதிரியான அந்த பிடிப்பு நோய்கள் சம்மந்தப்பட்டதில் கவனம் எடுத்துக்கணும். டிசம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பூசம் நட்சத்திரம். நமக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் சனியினுடைய பூச நட்சத்திரத்தில் போகிற அதே நேரத்தில் செவ்வாய் கிரகமும் அதே பத்தாம் இடத்துல பூச நட்சத்திரத்தில் தான் போகிறார். செவ்வாயும் சந்திரனும் சேர்க்கை பலனை கொடுக்கிறார். நம்மளுக்கு ரெண்டு ஏழுக்கு அதிபதியான செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு அதிபதியான சந்திரனுடைய வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்தில் நமக்கு செவ சந்திரனும் செவ்வாயும் பத்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேரும்போது என்ன ஆகும்னா, இப்போ நம்ம ஒரு கூட்டு உறவு சம்மந்தப்பட்டது, ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் நடத்துகிறோம், அதில் வரக்கூடிய சின்ன சின்ன கிளாஷுகள் நமக்கு பார்த்து இது பண்ணிக்கணும். அதே நேரத்தில் நண்பர்கள், மூத்த சகோதர வகை, இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் வகையில் கவனமாக இருக்கணும். செவ்வாயும் சந்திரனும் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்போ வந்து உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு இன்றைக்கி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவு. அதனால் மூளை உழைப்பு அந்த உற்பத்தியில் இருந்தால் கூட நம்ம வந்து மூளை உழைப்பு சார்ந்து டிசைனிங், கமிஷன் வகை, மார்க்கெட்டிங் இதில் கவனம் செலுத்திக்கலாம். மற்றபடி ஐடி லைனு, கமிஷன் தொழிலில் இருக்கவங்களுக்கும் மிகவும் சிறப்பாக இருக்கிற நாள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.